எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் உள்ளவர்கள் ஜாதகத்தை இந்த இடத்தில் வைத்து வாருங்கள், மிக அதிர்ஷ்டமான விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது இப்படி நினைக்கிறது உண்டு, என்னடா நம்ம தலையெழுத்து இந்த மாதிரி இருக்குதே, நமக்கு ஏன் இந்த மாதிரி, நம்ம எந்த நேரத்தில் பிறந்தோம், எந்த எந்த ஜாதகம் இந்த நம்ம ஜாதகம் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு. ஏதாவது ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது நினைப்போம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமு தெரியாது. அந்த காலத்திலலாம் எட்டு குழ எட்டு பிள்ளைங்க ஒன்பது பிள்ளைங்கன்னு இருக்கும்போது டைமு எழுதி வைக்காமல் ஜாதகம் எழுதாமையே சில பேர் இருப்பாங்க. அவங்கள என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க, அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம நம்ம எப்படி நம்மளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஜாதகமே எழுத முடியாமல் கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருநள்ளாறு இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து ஓலைச்சுவடி எடுத்து ஜாதகம் பா ஜா நம்ம டைம் நம்ம வந்து பிறந்த வருஷத்தை ஒரு தோராயமாக இல்லை நீங்கள் போய் நின்னாலே உங்கள் பேர் சொன்னாலே உங்கள் பேருடைய அந்த ஓலைச்சுவடி எடுக்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நீங்கள் அங்கே அந்த ஊரில் இருக்கிறவங்கள யாராவது கேட்டு தெரிஞ்சு அந்த ஓலைச்சுவடியை எடுத்து பார்க்கலாம். நம்மளுடைய தலையெழுத்து, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே அதில் தெரிய வந்துடும். சரி, நான் பிறந்த தேதி எனக்கு தெரியும், நான் பிறந்த வருஷம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் எழுதி வச்சுருப்போம். நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம ஜாதகம் எழுதி வச்சுருப்போம். இந்த ஜாதகம் என்பது எல்லார்கிட்டேயும் கொடுத்துடக்கூடாது. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. அந்த திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஜாதகத்தை யாராவது ஒருத்தவங்கிட்ட கொடுப்பாங்க. இந்த மாதிரி என் பிள்ளைக்கு எதனா பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், என் பொண்ணுக்கு எதாவது பிள்ளை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவதுண்டு என்னென்னா, அந்த ஜாதகம் வந்து என்கிட்ட வந்துச்சு இல்லைங்களா, நான் நான் என்கிட்ட வந்தது அதை நான் தொட்டாலே அந்த க அவங்களுக்கு டக்குன்னு திருமணம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடக்கிறதும் உண்டு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏ ஏன்னா ஒரு சிலர் கை ராசி அந்த மாதிரி, அவங்க கிட்ட அந்த ஜாதகம் போனால் டக்குன்னு அவங்களுக்கு திருமணம் ஆகிடும்ன்றது ஒரு விஷயம். ஜாதகம் அப்படின்னாலே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தலையெழுத்தை அதில் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக அதில் நம்மளுடைய தலையெழுத்துக்கான ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நம்மளுக்கு அது வரும். சரி, ஜாதகம் இப்போ நம்ம எழுதியிருக்கோம் நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்மளுடைய நம்ம நம்ம ரெண்டு பிள்ளைங்க இருக்கா, ஒரு பிள்ளைங்க இருக்கா, அந்த ஒரு பிள்ளை இருந்தாலும் அந்த ஒரு பிள்ளைக்கு நம்ம ஜாதகம் எழுதியிருக்கிறோம். இந்த ஜாதகத்தை எங்கே வைக்கணும் நம்ம வீட்டில்? முதல்ல நான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணம்லாம் வைக்கிறீங்கல்ல பீரோ, அந்த பணம் நகைகள் வைக்கிற பீரோவில் தான் அந்த ஜாதகத்தை கண்டிப்பாக நம்ம வைக்கணும். அது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் போய் வந்த அந்த ஃபைலு, அந்த பேப்பரு, அந்த என்னென்ன மா மாத்திரை கொடுக்குற அந்த ஸ்லிப்பு, இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபைல் பண்ணி வைங்க, நான் வேணான்னு சொல்ல வரல. ஆனால் அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய அது நம்ம பணம் வைக்கிற இடத்துலையோ நம்ம காசு வைக்கிற இடத்துலையோ அதை சேவ் பண்ணி வைக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே நம்ம வேண்டுதல் என்னவா இருக்கும், நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கை கொடு எனக்கு, மன நிம்மதியான வாழ்க்கை கொடுன்னு தான் நம்மளுடைய வேண்டுதலே இருக்கும். அந்த நோய் நொடி என்பது இருக்கக்கூடாதுன்னுவோம். அதனால் அந்த அந்த அதை மட்டும் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு பையில போட்டு தனியாக ஒரு இடத்துல மாட்டி வச்சிருங்க. அது ஒரு நிறைய பேர் இப்போ நாலாமே ஆணி அடிக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது. வீடா வீடான வீட்டில் ஆணியை சும்மா அடித்து அடித்து வச்சோம்னா ஆணினாலே ஒரு கெட்ட விஷயத்துக்கு தான் அந்த மாதிரி செய்வினை செய்யறதுக்குன்ட்டு அப்போது அந்த இரும்பு ஆணின்றது எந்த எங்கே பார்த்தாலும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வாங்க. அதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டிக்கர் மாதிரி அழகாக வந்துடுச்சு. அதை ஒட்டிட்டோம்னா அதில் எவ்வளோ வெயிட்டான பொருள் கூட நம்ம மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம பணம் வைக்கிற இடத்துல ரெண்டாவது தென்மேற்கு மூலையில் அந்த ஜாதகத்தை நம்ம வைக்கிறது நல்லது. இன்னும் ஒரு இடத்துல வச்சா இன்னுமே நல்லது. அது நான் எந்த இடம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பவுமே சொல்லுவாங்க நம்மளுடைய பாக்கெட்டில் நம்மளுடைய பர்ஸில் ராமர் ஜாதகம், இப்போ நான் இதில் காமிக்கிறது கூட உங்களுக்கு அந்த ஜாதகம் தான் நினைக்கிறேன். ராமர் ஜா ஜாதகத்தை நீங்கள் ஒரு பிரிண்ட்டு போட்டு கூட, இது இப்போ நெட்லேயே கிடைக்கிது, நெட்டில் எடுத்து கூட ஒரு பிரிண்ட்டு போட்டு பாக்கெட்டில் வச்சு பாருங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, அனுமன் ஜாதகம் ராமர் ஜாதகம்லாம் நம்ம பாக்கெட்டில் வச்சுருந்தோம்னா, நம்மளுடைய ப பணம் வைக்கிற இடத்துல வச்சுருந்தோம்னா பணம் பெருகும், வீண் விரைய செலவு வராது. சரிங்களா? அது ஒரு விஷயம். அடுத்தது நம்ம ஜாதகத்தை ஒன்று செய்யணும். என்னென்னா இப்போ பிரம்மா கோவில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, திருச்சிக்கிட்ட திருப்பட்டூராக நினைக்கிற அந்த கோவில் நேமு. அந்த கோவிலில் வந்து ஈஸ்வரனே பிரம்மாவுக்கு ஒரு அருள் புரிந்து பிரம்மனுக்குன்னு தனி கோவில், அந்த அந்த தனி சன்னதி அமைச்சு பிரம்மா கோவில்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மா கோவிலில் போய் பிர முடிஞ்சா உங்களால் முடிஞ்சா எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஜாதகத்தை அவர் மடியில் வச்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க. இது வரைக்கும் நம்ம தலையெழுத்து வேற மாதிரி இருந்திருந்தா கூட இங்கே வச்சு எடுத்துகிட்டு வரும்போது நம்ம தலையெழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ச நம்ம தலையெழுத்தே மாற்றி எழுதுகிறவர் பிரம்மான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சரி, என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாதுமா, எனக்கு எதாவது வேறு ஏதாவது வழியில் பக்கத்தில் ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூப்பரான இடம், நல்ல இடம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு தடவை நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறோம், எதுவுமே நல்லது நடமா நடக்க மாட்டேங்குது, எது என் ஒரு விஷயம் தொட்டது தொடங்க மாட்டேங்குது, இந்த ஜாதகம் எழுதுனதுலேருந்தே கஷ்டமாக இருக்குது, கல்யாணம் தள்ளி போகுது, ஒரு வீடு கட்டணும்னா முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த விஷயம் தடங்கள் எதுக்கானாலும் தடங்களாக இருக்குது. அது ஒரு சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க மகத்தில் பிறந்தா ஜகத்தை ஆளும், எல்லாருமே ஆளல அந்த ஜெயலலிதா அம்மாவை தவிர.
அதுதான் வந்து அந்த ஒரு நேரம் இதெல்லாமே அவங்க அதற்குரியது எல்லாமே பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் நம்ம அந்த ஜாதகத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நேராக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஈஸ்வரன் கோவில் சிவன் கோவில் அப்படின்னு இருந்தாலே பிரம்மா இருப்பாருங்க கண்டிப்பாக. பிரம்மனுக்கு ஒரு சிலை கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தை, பிள்ளைங்களோட ஜாதகத்தை படிப்பில் மந்தமாக இருக்கிறாங்க, ஒரு வேலைக்கு போகிறதுல மந்தமாக இருக்கிறாங்க, எது ஒன்றுமே நல்லா நடக்க மாட்டேங்குது, ஒரு ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறாங்க, அந்த ப்ரொமோஷன் நடக்கலைன்னு நினச்சிங்கன்னா அந்த பிரம்மாவோடைய மடியில் கொண்டு போய் வச்சுட்டு இந்த ஜாதகத்தை வேண்டிக்கிட்டு வாங்க. நல் மடியில் வச்சுட்டு வந்துடக்கூடாது, எடுத்துட்டு தான் வரணும், ஓகேங்களா? வச்சுட்டு மன முழுவதும் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. நல்ல நேரத்தில் பிறந்திருக்காங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே எனக்கு நல்ல நேரம் தான், நல்லா இருக்கிறேன் நான், எனக்கு இந்த ஒரு ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்ததுலேருந்து நல்லா இருக்கிறேன், ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு தடங்கள், ஏதோ ஒரு தடங்கள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம ஜாதகத்தால் தான் நம்மளுக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரம்மா கிட்ட போயிட்டு, ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், பிரம்மா கிட்ட மடியில் ஜாதகத்தை வச்சு எடுத்துட்டு வாங்க, சரிங்களா? மஞ்சளும் குங்குமமும் வச்சு தான் கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை நம்ம வைக்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம், நம்ம ஜாதகத்தையும் ராமர் ஜாதகம் மாதிரி தான் நம்ம பாதுகாக்கப்படணும். கண்ட இடத்துலையும் போட்டு வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜு மேலே போடுறது, அந்த இடத்துல போட்டு வைக்கிறது, ஒரு பையில் போட்டு மாட்டி வைக்கிறது, ஆணியில் மாட்டி வைக்கிறது, அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. ஆணிலாம் இருந்தால் கூட பிடுங்கிடுங்க, வீட்டில் ஆணி தேவையே இல்லை, சரிங்களா? அடுத்தது இப்போ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே பிரம்மா கிட்ட போங்க. போயிட்டு என்னோட தலையெழுத்தை மாற்றி எழுது பிரம்மா அப்படின்னு கேளுங்க. இது வந்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனை, ஏதாவது எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை அடிபட்டுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நான் சொல்கிறேன். நல்லா இருக்கிறவங்களுக்கு போய் நீங்கள் ஜாதகத்தை என் தலையெழுத்தை மாற்றுன்னு நம்ம கேட்க தேவையில்லை. நம்ம இந்த பிரம்மா கிட்ட போயிட்டு என்னோட எனக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு மன மனசில் ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நான் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும். எப்பவுமே நல்லதே நம்ம நினச்சி நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்கும் போது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.